ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. என் குழந்தையே, நான் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாததாக இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய், இந்த வராகியானவள் எதற்காக நமக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்தாள் என்று. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தனிமையை அதிகமாக நேசிக்கின்ற என்னுடைய குழந்தை, இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு புதிய உறவு கிடைக்கப் போகின்றது. இந்த உறவானது உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை சோதனைகளுக்கும் உனக்கு ஆறுதலாக இருக்கப் போகின்றது. நீ எந்த விஷயத்தை மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் அது முதலில் அவர்களுக்காகத்தான் புரிய போகின்றது. எதனால் நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு புதிய உறவு வரப்போகிறது என்று நீ கேட்பாயானால், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? தனிமை என்பது எல்லோருக்கும் அவசியமான ஒன்று. ஏனென்றால் தனிமைதான் இங்கு நிறைய விஷயங்களை எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கின்றது, நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் தனிமையில் மட்டுமே வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது என்று தான் உன் வராகி அம்மா நான் உன்னிடம் சொல்கின்றேன். உன்னுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு உனக்கென்று யாரேனும் ஒரு துணை, அதுவும் உண்மையான உறவு உன்னோடு இருக்க வேண்டும். இதுதான் உன்னுடைய பிரச்சனை. உண்மை என்று சொல்வதற்கு, உண்மையான உறவு என்று சொல்வதற்கு வாழ்க்கையில் யாரும் இல்லை என்றுதானே என் குழந்தை மனம் வேதனை அடைந்தாய், மனம் வேதனைப்பட்டாய். இந்த நேரத்தில் ஒரு உண்மையான உறவினை உனக்கு அடையாளம் காட்ட இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக நீ சந்தோஷம் அடையத்தானே செய்வாய். என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷத்தை இன்று காண்பதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தை, எத்தனையோ கஷ்டங்களில் நீ தவிக்கும் பொழுதெல்லாம் அம்மா அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாள் என்று நினைத்து வேதனைப்பட்டாய் அல்லவா? இன்று நான் அதற்கு உனக்கு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆறுதலை தேடினாயோ அந்த விஷயத்திற்கு உனக்கான ஆறுதலை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இனி எப்பொழுதுமே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருக்காது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் எது உனக்கு கஷ்டம் என்று நீ நினைத்தாயோ, எந்த விஷயம் உனக்கு வேதனையாக தோன்றியதோ அந்த விஷயங்களில் உனக்கு மன நிறைவு கிடைக்கப் போகின்றது. உனக்கான மன நிம்மதி இனி நீ பெறப்போகின்றாய். என் குழந்தையே, யாருடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளாக மாறியதோ, அவர்களுடைய வார்த்தைகளை இப்பொழுது உனக்கு நல்லதொரு மன எண்ணத்தை கொடுக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நிலையான உறவு ஒன்று கிடைத்து விட்டால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரப்போகின்றது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் இனிமேல் யாரும் இல்லை என்று வருத்த வேண்டிய சூழ்நிலை வராது. என்னதான் இந்த வராகியை நீ அருகில் வைத்திருந்து உனக்கு ஆறுதலை தேடினாலும் உனக்காக ஒரு உறவு ஒன்று உன் அருகில் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது அது இன்னமும் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நான் நிச்சயமாக அறிவேன். இந்த தாயானவள் காரணங்கள் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையின் எந்த ஒரு புதிய உறவையும் ஏற்படுத்துவது கிடையாது. நான் காரணம் இல்லாமல் உன்னை தேடி வருவதும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையில் உனக்கு தேவைப்படுவதை நான் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளின் அன்பு உனக்கு என்றும் நிலை பெற்றிருந்தாலும் ஒரு புதிய உறவை நீ மனம் விரும்புகின்றபடி உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என்றுமே இவர்களின் அன்பு மட்டும் உனக்கு இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு ஒரு உண்மையான உறவு உனக்கு கிடைத்துவிடப் போகின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, இந்த நேரத்திலும் நீ எனக்கு ஒரு உறுதி வாக்கினை கொடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் கிடைக்கின்ற சில உண்மையான உறவுகளை என் குழந்தை நீ சரியாக பத்திரப்படுத்தி பார்த்து கொள்ள வேண்டும். இவர்கள்தான், இவர்கள் சரிதானே என்று எண்ணிக்கொண்டு அவர்களை நீ ஒரு பொருட்டாக மதிக்காமல் இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உனக்கென்று கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அதை பொக்கிஷமாகத்தான் நீ பார்க்க வேண்டும். மாறாக கிடைத்த விஷயத்தை தொலைத்துவிட ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. அம்மா இதை பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நமக்கென்று யாரும் இல்லை என்று வருந்தி இனி உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போவதை நினைத்து சந்தோஷமடையப் போகின்றாய். என் குழந்தையே, இந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. இனி ஒருபோதும் என் குழந்தை நீ வேதனைப்பட தேவையில்லை. நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக வந்துவிட்டேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற புதிய உறவு உனக்கு இது நாள் வரையிலும் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற அன்பினை ஒட்டுமொத்தமாக அள்ளி கொடுக்கப் போகின்றார்கள்.
இனி ஒரு பொழுதும் என் குழந்தை நீ இதற்காக மனம் வருந்த வேண்டிய சூழ்நிலை வராதபடி, வாழ்க்கை பழைய வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்தாதபடி உன் வாழ்க்கையில் ஒரு உறவு நிலை பெற்று நிற்கப் போகின்றது. இதற்காகத்தானே என் குழந்தை நீ ஆசைப்பட்டாய். இதற்காகத்தானே இத்தனை நாட்களும் நீ காத்திருந்தாய். இந்த ஒரு விஷயத்தை தானே என் குழந்தையை நீ உன் வாழ்க்கையில் விரும்பினாய். அதை உணர்ந்துதானே உன் வராகி அதனை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அதனால் இனி என்றுமே என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். நான் உன்னோடு உடன் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டமும் இனி வந்துவிடாது. உன் வாழ்க்கையில் நான் தரப்போகின்ற உறவு உனக்கு நிலையான உறவாக இருக்கப் போகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய கஷ்டத்திலும் பங்கு எடுத்துக்கொண்டு உன்னுடைய சந்தோஷத்திலும் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகின்றார்கள். நீ வேண்டியதெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு துணை இல்லாமல், அதாவது உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லாமல் நின்றிருந்தேன். இனிமேல் அந்த குறையும் இல்லாமல் நீ வாழ்ந்து விடத்தான் போகின்றாய். இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த வராகி பொறுப்பெடுத்து கொண்டு உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். தீயவைகள் எதுவும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். யாருமே இனி உன்னை பார்த்து கை நீட்டி ஒரு வார்த்தை பேசிவிட முடியாது. உன்னை எந்த ஒரு குறையும் சொல்லிவிட முடியாது. நீ விரும்பிய உறவு அடுத்தவர்கள் உன்னிடத்தில் அது இல்லை என்பதற்காக பேசிய கேலி வார்த்தைகள் எல்லாம் நீங்கி இனி உன் வாழ்க்கையில் உனக்கு புதிதாக ஒரு உறவு வந்து சேரப்போகின்றது. இனிமேல் அந்த உறவுடன் உனக்கு நேரம் செலவிடப்படும். உனக்கு மற்றவை பற்றி யோசிக்கவே இனிமேல் நேரம் இருக்காது. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கப் போகின்றது. இனிமேல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். யாருடைய அன்பு இது நாள் வரையிலும் உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு மனம் நொந்து போனாயோ அந்த உறவு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான். இந்த வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும் வேறு எதையும் இனி நினைத்து நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையை நான் திருப்பித் தர காத்து கொண்டிருக்கின்றேன். அதை நீ எந்த நேரத்தில் பெற வேண்டுமோ, எந்த இடத்தில் பெற வேண்டுமோ, எந்த நிகழ்ச்சியில் நீ பெற வேண்டுமோ அந்த நிகழ்ச்சியில் நான் உனக்கு நிச்சயமாக உனக்கு நான் அதை பெற்றுத் தருவேன். அதுவரை சற்று நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். எதற்கும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ சரிவர செய்து வா. எதற்கும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ சரிவர செய்து வா. எல்லாம் உன் வராகி அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். இனி உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கப் போகின்றது. இனிமேல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். யாருடைய அன்பு இது நாள் வரையிலும் உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைத்து நீ வேதனைப்பட்டாயோ அவர்களுடைய அன்பு இனி உனக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. அவர்கள் உன்னுடனேயே இருக்கப் போகின்றார்கள். வாழ்நாள் முழுவதும் நீ அவர்களுடன் இருந்து வாழ்ந்து வரப்போகின்றாய். கவலையுடன் இருப்பதை விட்டுவிட்டு இனி சந்தோஷமாக இருப்பதை தொடங்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.